மாந்திரிகத்துல சிறந்து கேரளா விளங்குறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆள் அவங்க ஜனனகால ஜாதகத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த முப்பத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்த சாபங்கள் என்ன, அவங்க குடும்பத்துல ஏற்பட்ட துர்மரணங்கள் என்ன, அவங்க குடும்பத்தால் ஏற்பட்ட சில நன்மைகள் என்னன்றதெல்லாம் இந்த பிரச்சனத்துல கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். ஜாதகத்திலும் திருமண தடை இருக்கும். சில இடத்துல போயிட்டு பரிகாரங்கள் செஞ்சிருப்பாங்க அவங்க நேச்சுரலாவே. அதையும் மீறி இப்போ அந்த பரிகாரங்கள் செஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதே மாதிரி திருமண தடை, திருமணம் ஆகாம தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தொண்ணூறுகளில் பிறந்தவர்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்றது தான் ஒரு பெரிய கவலையாகவே இருக்கு.
இந்த திருமண தடைன்றது வந்து இந்த குழந்தையோட ஜாதகத்துல மட்டும் வர்றது இல்லாம சில இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல இந்த குழந்தைக்கு ஒரு முப்பது வயசு ஒரு குழந்தைக்கு குடும்பத்துல ஏற்பட்ட துர்மரணங்கள் கூட இதை தடுக்கும். நீங்க வண்டியில போவீங்க, எதிர்பாராதமா நீங்க ஒழுங்கா போவாங்க, அந்த பாதிக்கப்படுறவங்க ஒழுங்கா போவாங்க, பட் அவங்களுக்கு வந்து எதிர்க்க வர்றவங்க வந்து சரியா வர மாட்டாங்க. இந்த நேரத்துல வானத்துல இருக்கிற கிரகநிலை தான் நாங்க வச்சிருக்கோம்.
YouTamilbakthi நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் சுகுமாரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரசன்னத்திலேயே வந்து தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் நிறைய வந்துட்டே இருக்கு. அந்த வகையில அதுக்கெல்லாம் முன்னோடியா இருக்கிறது சோழி பிரசன்னம் தான். அதுல நீங்க சிறந்து விளங்கிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நமஸ்காரம். என்னோட உங்களோட நியூ தமிழ் பக்தி சேனலுக்கு என்னோட பணிவான நமஸ்காரங்கள். இந்த தொழில்னு பார்த்தீங்கன்னா இது நான் நாலாவது தலைமுறையாக பார்க்குறேன். சென்னையில் மட்டும் என்னும் நானும் எங்கள் அண்ணன் ஸ்ரீ குருவாயூர் ராஜதத்தன், அவர் இப்போ இல்லை, அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பார்த்துருந்தார், தாம்பரத்தில் பார்த்துருந்தார். இது நான் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை ஏற்று நடத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஜாதகம், ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிரச்சனை, இது ரெண்டுமே பார்க்கலாம். அக்யூரேட்டான ப்ரொடிக்ஷன் வந்து இதில் தெரியும்.
இந்த ஜாதகத்துக்கும் பிரசன்னத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்ன சார்?
ஜாதகன்றது பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகம்ன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறக்கும்போது மேலே இருக்கிற ஜோடியாக் சிஸ்டம் தான் ஜாதகத்தில் எழுதப்படும். இப்போ பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இப்போ வரும்போது வந்த நேரத்தில் நிமித்தம்னு சொல்லுவோம் மலையாளத்தில், அதை வச்சு நம்ம ப்ரெடிக்ஷன் பண்ணுறது தான் பிரச்சனத்துக்கான இது. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆள் அவங்க ஜனனகால ஜாதகத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த முப்பத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த சாபங்கள் என்ன, அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட துர்மரணங்கள் என்ன, அவங்க குடும்பத்தால் ஏற்பட்ட சில நன்மைகள் என்னன்றதெல்லாம் இந்த பிரശ്னத்துல கண்டுபிடிச்சு சொல்ல முடியும். அதற்கான சில பரிகாரங்கள் சிலது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், சிலது கண்டிப்பாக எக்ஸ்பெண்டிச்சராக தான் இருக்கும். இது மூலம் செய்யலாம்.
இப்போ உங்க உங்ககிட்ட வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காகலாம் வந்து கண்டுபிடிச்சு கொடுங்க, இந்த பிரச்சனை எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு வராங்க சார் கிளைண்ட்ஸ்?
நிறைய கிளைண்ட்ஸ் வர்றது திருமண தடை தாங்க ரொம்ப வராங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்திலும் திருமண தடை இருக்கும். சில இடத்துல போயிட்டு பரிகாரங்கள் செஞ்சிருப்பாங்க அவங்க நேச்சுரலாகவே. அதையும் மீறி இப்போ அந்த பரிகாரங்கள் செஞ்ச பிறகும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதே மாதிரி திருமண தடை, திருமணம் ஆகாம தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். அவங்க மெயினாக வராங்க. வரும்போது நாங்கள் பார்க்கும்போது அந்த தடை நீங்கிருச்சா, அது எதனால ஏற்பட்டது. இப்போ இங்கே பொதுவாக ஜாதகத்தை பார்த்து திருமண தடை பார்த்தீங்கன்னா செஞ்சாலும் இந்த மாதிரி எதனால ஏற்பட்டதுன்னு சொல்லி அவங்களால பார்க்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட சில சாபங்களால கூட இந்த குழந்தைங்களுக்கு திருமணம்ன்றது தள்ளி போகும். அப்படியே ஃபோர்ஸபிளாக திருமணம் பண்ணி வச்சிங்கனாலும் அது டைவர்ஸ் நோக்கி போகும். இது நாங்கள் எத்தனையோ பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் அதிகமாக வராங்க இங்கே. அது நாங்கள் சில சில சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலம் அதை வந்து நாங்கள் தீர்வு கண்டு கொடுக்குறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தொண்ணூறுகளில் பிறந்தவர்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்றது தான் ஒரு பெரிய கவலையாகவே இருக்கு. அதிகப்படியான இந்த மாதிரி மக்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்க பார்த்த வரைக்கும் இந்த காரணத்துக்காக தான் கல்யாணம் ஆகாம இருக்கு, திருமண தடை ஏற்படுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய காரணம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாமா ஏழாம் ஸ்தானம்ங்கிறது நாங்கள் களத்திர ஸ்தானம்னு பார்ப்போம், திருமணம் மாங்கல்ய ஸ்தானம்னு பார்ப்போம். அந்த ஏழாம் ஸ்தானாதிபதி நீசமும் அஸ்தங்கம் ஆச்சுன்னா ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண தடை கம்பல்சரியா இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஏழாம் ஸ்தானம் வந்து அஸ்தங்கமும் நீசமும் இருக்காது. ஆனால் ஏழாம் ஸ்தானாதிபதி போயிட்டு நீசமும் அஸ்தங்கமும் ஆனால் ஒரு கிரகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த தடங்கள் வரும். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சாம் ஸ்தானத்திலிருந்து கேரி ஃபார்வர்ட் ஆகும், அதான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து அந்த மாதிரி தடங்களும் நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம். இதுக்கான பரிகாரங்கள் நாங்கள் வெறும் ஜாதகத்துல மட்டும் டிசைட் பண்ணாம அவங்க வந்து இங்கே கேட்கும்போது பிரശ്னத்திலையும் நாங்கள் பார்ப்போம். அதே மாதிரி ஏழாம் ஸ்தானம் வந்து பாதிக்கப்பட்டு பிரശ്னத்திலையும் காட்டுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா சில பரிகாரங்கள் நீங்க செஞ்சது அது வந்து சரியா இல்லை, நீங்க மேற்கொண்டு செஞ்சுதான் ஆகணுன்றது நாங்கள் அறிவுறுத்துவோம்.
எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்க சஜஸ்ட் பண்றீங்க
நாங்கள் எங்க கோவில், நாங்கள் ஒரு முந்நூறு வருஷமா ஒரு கோ பாலக்காட்டுல ஒரு கோவிலுக்கு அடிமை.
கேரளாவுல?
ஆமாம், நான் எங்கே ஒரு எலுமிச்சம்பழம் கூட சுத்துறதில்ல. பாலக்காட்டு கோவிலில் தான் நாங்கள் செய்கிறோம். அங்கே அதற்கான ஆளுங்க பர்ஃபெக்டாக இருக்காங்க. அது வந்து நாங்கள் ஒரு கோழி பலியும் செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாள் சில பூஜைகள் செய்வோம். அது நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா இந்த திருமண தடைன்றது வந்து இந்த குழந்தையோட ஜாதகத்தில் மட்டும் வர்றது இல்லாமல் சில இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் இந்த குழந்தைக்கு ஒரு முப்பது வயசு ஒரு குழந்தைக்கு குடும்பத்தில் ஏற்பட்ட துர்மரணங்கள் கூட இதை தடுக்கும்.
கெட்ட ஆத்மாவாக இருந்தது தடுக்கும். அதெல்லாம் சில பலி பூஜைகளை தான் நாங்கள் நிவர்த்தி பண்ணுறோம். அதுக்கப்புறம் அந்த துஷ்டி கழிஞ்ச பிறகு நாங்கள் சில பரிகார பூஜைகள் எங்கள் கோவிலே செய்கிறோம். அது வித்தின் த்ரீ மந்த்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் அமையும்.
இப்போ இந்த மாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தாலே வந்து இந்த கேரளா வந்து அதுக்கு ஒரு தனித்துவமான இடமா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? மாந்திரிகத்துல சிறந்து கேரளா விளங்குறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, இது மாந்திரீகம் சொல்றதுக்கு இல்லை. இப்போ அது மாந்திரீகம்னு சித்தரிக்கப்படுது. ஆக்சுவலாக அந்த காலத்துல வந்து ரெண்டு மூணு வழிமுறைகள் இருந்தாங்க. ஒரு வந்து ஒன்று ஒரு சில கோவில்ல பலி பூஜை பண்றாங்க. இங்கேயும் நம்ம கிராம கோவில்ல பலி பூஜை இருக்கு, அங்கேயும் அந்த மாதிரி பலி பூஜைகள் இருக்கு. அது மாந்திரிகமா சித்தரிக்கப்படுது. பட் ஆனால் நல்ல பூஜைகள் தான் அதெல்லாம் மேக்சிமம்.
இல்ல, மாந்திரிகம்ன்றது கெட்டதுன்னு நானும் சொல்ல வரல. அது அந்த மாதிரி செய்வினை, இந்த பில்லி சூன்யம் அந்த மாதிரி ஆக்கிடுறாங்க.
ஆமா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து உங்களை ஒரு ஆளுக்கு பிடிக்கலன்னு சொன்னா நீங்க இங்க இருக்கிறவங்க சில விஷயங்கள் செய்யறாங்க. எப்பவுமே நம்ம சொல்றோம் இல்லையா, பிரபஞ்சம் ஃபுல்லா இருக்கிற பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்படி இருக்கோ அதே அளவு நெகட்டிவ் வைப்ரேஷனும் இருக்கு. பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் ஃபுல்லா இருக்கிறத மட்டும் நம்ம சாமி நினைச்சு கும்பிடுறோம். நெகட்டிவ் வைப்ரேஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா சில குடும்பத்துல ஏற்படுற சில துர்மரணங்கள், நான் முன்னமே சொன்ன மாதிரி சில சாபங்கள், சில கஷ்டங்கள், அவங்களால ஏற்பட்ட சில விஷயங்களால தான் இந்த மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் அந்த குடும்பத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணம் மட்டும் இல்லைங்க, வீடு கட்ட போனா தடைகள் வரும், ஒரு தொழில் தொடங்க போனா அங்க தடங்கள் இருக்கும். இந்த மாதிரி நெகட்டிவ் இருக்கு. இதை நாங்க சரியான முறையில எடுத்து தரோம்.
இப்போ அவங்க கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி செய்வினை கோளாறு, ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா,
எங்களால உணர முடியும். உணர்ந்து அதுக்கான விஷ விஷயங்கள் இப்படி செஞ்சா சரியாகும் சொல்லுவோம். செய்யறதும் செய்யாததும் எங்க கிட்ட வர்ற கிளைண்ட்டோட மனநிலையை பொறுத்து. ஏன்னா ரெண்டாவது ஃபினான்ஷியலும் அவங்க பார்த்துக்கணும் இல்லையா, பொருளாதாரத்துல சிலவங்களுக்கு அன்னைக்கு செய்ய முடியாது. அதனால அதெல்லாம் அவங்களோட விஷயம். நாங்க யாரையும் ரொம்ப கம்பல் பண்றது இல்லை. ஏன் பண்றது இல்லைன்னு சொன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களா தானா முடிவெடுத்து செய்யக்கூடிய சில விஷயங்கள்.
இப்போ நீங்க ஓப்பனா அவங்க கிட்ட அந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு ஆபத்து இருந்தா சொல்லிடுவீங்களா? இல்ல அவங்க மனசு கஷ்டப்படுவாங்க அப்படின்ற சில விஷயம் மறைச்சு?
இல்லை, எல்லாம் எல்லாமே மேக்சிமம் வந்து கிளியரா வந்து சொல்ல முடியுங்க. ஆனா அது நேரத்தில் அவங்கள ரொம்ப மனதளவுல பாதிக்கப்படுற அளவுக்கு பயமுறுத்த மாட்டோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. வண்டி ஓட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஓட்டுங்க. ஏன்னா நம்ம நினைக்கிற மாதிரி இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ன்றது பார்த்தீங்கன்னா டைரக்டா வந்து பிடிச்செல்லாம் தள்ளி விடாது. அதுவும் சில இடத்துல நடக்குதுன்னு சொன்னாலும் இது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சில கஷ்டங்கள் தான் கொடுக்கும். நீங்க வண்டியில போவீங்க, எதிர்பாராதமா நீங்க ஒழுங்கா போவாங்க, அந்த பாதிக்கப்படுறவங்க ஒழுங்கா போவாங்க, பட் அவங்களுக்கு வந்து எதிர்க்க வர்றவங்க வந்து சரியா வர மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த நெகட்டிவோட வைப்ரேஷன் இருந்தா அந்த குடும்பத்திலயோ அவங்கள சுத்தி இருந்தா நடக்கக்கூடிய சில விஷயங்கள்.
இப்போ ஒருத்தருக்கு நெருப்புல கண்டம், நீர்ல கண்டம்லாம் சொல்லுவாங்க. அந்த கண்டங்களை கூட இந்த சோழி பிரசன்னம் மூலமா நம்ம கண்டறிய முடியுங்களா?
கண்டிப்பா பார்க்கலாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஜாதகத்திலையும் தெரியும், சோழி பிரச்சனத்திலையும் தெரியும். நாங்கள் எங்ககிட்ட நேராக வர்ற கஸ்டமர்கிட்ட என்ன சொல்றோம்னா, கிளைண்ட்ஸுங்க கிட்ட தாம்பூலம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். வெத்தலை கவுண்ட் பண்ணாதீங்க, ஒரு இருபத்தஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கோன்னு சொல்கிறோம். தாம்பூல பிரஷ்னத்துலையும் தெரியும். அது மூணையும் நாங்கள் பார்க்குறோம்.
அதுவும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
தாம்பூல பிரஷ்னம், அதே மாதிரி சோழி பிரஷ்னம், அது கபடி பிரஷ்னம் மலையாளத்தில் சொல்லுவோம், தமிழில் சோழி பிரஷ்னம், இதையும் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதகமும் நாங்கள் பார்க்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவ பிரஷ்னம்னு பார்க்குறோம், குலதெய்வம் பார்க்குறோம். கோவில்களில் சில கோவில்களில் போயிட்டு பிரஷ்னம் பார்க்குறோம். ஏன் உதாரணத்துக்கு சொல்ல போனால் சபரிமலை ஆகட்டும், குருவாயூர் ஆகட்டும், இந்த மாதிரி டெய்லி டே டு பேசிக்ஸில் பிரஷ்னம் பார்த்துட்டு கோவிலில் எதனா அசுத்தங்கள் ஏற்பட்டுதா, திருடு போச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எங்களோட இந்த வகையில தான் பார்ப்பாங்க, பிரஷ்னம் பார்த்து தான் பார்ப்பாங்க. அது இங்கேயும் நாங்கள் பார்க்குறோம். கோவிலில் பின்னம் ஏற்பட்டிருக்கா சிலைகளில், அதே மாதிரி அந்த பிரசா பிர பிரசாதங்கள் வந்து கெட்டு போகும், இதெல்லாம் தான் அந்த கோவிலில் வந்து அசுத்தம் ஏற்பட்டிருந்தா நடக்கும்.
இங்க இருந்தே நம்ம அங்க நடக்கிறத பார்த்து சொல்ல முடியுங்களா?
இல்லை எல்லாமே எங்களால் வந்து கோவில்லையும் நாங்கள் நேராக வந்து செய்கிறோம்.
ம் ம்
கோவில்லே உட்காந்து அந்த கோவில்லே என்னைக்கு கும்பாபிஷேகம் வைக்கலாம், என்னைக்கு பூமி பூஜை பூமி பூஜை போடலாம் அப்படின்ற பல விஷயங்கள் எங்ககிட்ட வந்து கேட்டு போகிறாங்க.
இப்போ சோழி பிரசன்னம் பாக்குற முன் பாக்குற ஆளுங்க முன்னாடி நாங்க பார்த்திருக்கோம் சில ஆன்மீகவாதிகள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு சோழி வச்சிருப்பாங்க, இல்ல நாலு சோழி வச்சிருப்பாங்க, அதை போட்டு பார்த்து சொல்லுவாங்க. ஆனா இங்க நிறைய சோழிகள் இருக்கு நம்மளோட இதுல பாத்தீங்கன்னா.
ஆமாங்க, எங்களது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாரையும் விமர்சிக்க விரும்புறதில்லை, அதுக்குள்ளே போக விரும்பலை. எங்களது இதுதான் கேரளாவோட ட்ரெடிஷ்னல். நீங்கள் எங்கே போனீங்கனாலும் அது எந்த ஊர் ட்ரெடிஷ்னல் எனக்கு தெரியல, நான் இதுதான் இதுதான் ப்ரெசன்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது தான்.
கேரள சோழி பிரசன்னம்னால இப்படிதான் இருக்கும்.
அது எங்களால் அறுதியிட்டு சொல்ல முடியும். மற்றவங்களை பற்றி நான் விமர்சிக்க விரும்பலை.
ஓகே, இது வந்து நான் எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா எப்படி இது செயல்படுது அப்படின்னு?
இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க இல்லையா, இந்த டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ரெண்டே கால் வச்சுங்க, ரெண்டரை வச்சுங்க. இந்த நேரத்தில் வானத்தில் இருக்கிற கிரகநிலை தான் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வரும்போது இந்த நூற்றி எட்டு சோழி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோழியை வந்து தட்சிணாமூர்த்தி அம்சமாகவும் கைகளை வந்து அம் அம் அம்பாலா சோழியும் தட்சிணாமூர்த்தி அம்சமாக எங்கள் கைகளும் அதை ம சிவனை நினைச்சும் அம்பாளை நினைச்சும் நாங்கள் லக்னம் ரேண்டமாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் அந் அந்த டைமுக்கான லக்னம். இது தட்சிணாமூர்த்தியும் சே சு அம்மனும் சேர்ந்து ஒரு பிறப்புன்னு வச்சிங்களேன். நீங்கள் கேட்குற நேரத்தை லக்னமாக எடு எடுக்கிறோம். இதுதான் அந்த லக்னம்ன்றது. அந்த லக்னத்தை வச்சு தான் நாங்கள் அந்த நேரத்தை சொல்லுவோம். பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த அஞ்சும் வந்து அஞ்சு பஞ்சபூதங்களை குறிக்கும். ஏன்னா பிரபஞ்சம் ஃபுல்லாக எல்லா இயக்கத்துக்கும் காரணம் பஞ்சபூதம்ன்றதான் எங்களோட சித்தாந்தம். அதையும் நாங்கள் குறிக்கிறது அந்த அஞ்சு சோழிகள் வச்சிருக்கோம்.
சோழி பிரசன்னம்ன்றது பஞ்சபூதங்கள் அடிப்படையா வச்சு இயங்கிட்டு இருக்கு.
எல்லாமே இயங்கிறது அத்தனையும் அதுதான்.
உங்களோட நேரம் ஒதுக்கி எங்களோட பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் டிவிக்கும் வாழ்த்துக்கள்.